வணக்கம் உறவுகளே, மற்றும் சுவாரஸ்யமான சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியல்ல ராதிகாவின் பிரிவை தாங்க முடியாத கோபி ராதிகாவை சந்தித்து பேசிட்டு வருகிறேன் என்று கிளம்பி விடுகிறார். ராதிகாவை தேடி போன கோபியை நினைத்து ஈஸ்வரி வீட்டில் புலம்பி தவிக்கிறார். வேண்டாம் என்று விட்டுட்டு போன ராதிகாவை எதுக்கு கோபி தேடி போகணும், விட்டதென்று நிம்மதியாக நம்முடன் சந்தோஷமாக இல்லாமல் ஏன் இப்படி பண்ணுகிறான் என்று இனியா செழியனிடம் ஈஸ்வரி பேசிக் கொண்டிருக்கிறார். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த பாக்கியா மொத்த ஆத்திரத்தையும் கொட்டி தீர்க்கும் விதமாக ஈஸ்வரியை வெளுத்து வாங்கும் அளவுக்கு லெப்ட் அண்ட் ரைட் வாங்கி விட்டார். அதாவது உங்களுக்கு உங்க பிள்ளை உங்க பேச்சை கேட்டு உங்க கைக்குள்ள அடங்கி இருக்கணும், அதுக்காக அவருடைய சந்தோஷத்தையும் வாழ்க்கையும் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்க, உங்க பிள்ளை விஷயத்துல ரொம்ப மோசமாக நடந்து கொள்கிறீர்கள். என்னை நம்ப வைத்து கையெழுத்து வாங்கி விவாகரத்து வாங்கும் அளவுக்கு போன பொழுது கூட அவன் என்னதான் தப்பு பண்ணியிருந்தாலும் நீ அவனை விட்டு பிரியக்கூடாது என்று என்னதான் சமாதானப்படுத்துறீங்க. வயசாகி இருந்தாலும் நீங்க இப்ப இருக்கிற பிள்ளைகளுக்கு என்ன நல்லது என சொல்லிக் கொடுக்கிறீர்கள். ஆம்பளை பசங்க என்ன தவறு பண்ணாலும் அதை மறந்து மன்னித்து வாழ வேண்டும் என்பது இப்படி சரியாக இருக்கும். உங்கள் பிள்ளைக்கு ஒரு நியாயம், மருமகளுக்கு ஒரு நியாயமா? உங்க பிள்ளையும் முந்தானிகளையே முடிச்சு வைக்கணும் என்று நினைத்திருந்தால் நீங்கள் கல்யாணமே பண்ணி வைத்திருக்காமல் உங்க கூடவே வைத்திருக்க வேண்டியது தானே. எதற்காக கல்யாணம் பண்ணி வச்சு என்னோட வாழ்க்கையை பாழாக்கினீங்க என்று ஈஸ்வரி வாயை திறக்க முடியாத அளவுக்கு பாயிண்ட் டு பாயிண்ட் பேசிவிட்டார். அடுத்ததாக ராதிகா வீட்டுக்கு போன கோபிக்கு ராதிகா சொன்னது, நீங்கள் இந்த காரணத்தை கொண்டு என்னையும் என் மகனையும் தேடி இந்த வீட்டுக்கு வந்து ராம பண்ணக்கூடாது. உங்களுக்கு எங்கே இருந்தால் நிம்மதி கிடைக்குமோ அந்த இடத்தில் தான் நான் விட்டு விட்டு வந்திருக்கிறேன். இனி நீங்க நினைத்தபடி உங்க வாழ்க்கையை பார்த்துக் கொள்ளுங்கள், தயவு செய்து எங்களை கஷ்டப்படுத்தாதீர்கள் என்று வெளியே அனுப்பிவிட்டார். ராதிகா இப்படி சொல்லி விரட்டியதால் என்ன பண்ணுவது என்று தெரியாத கோபி மறுபடியும் குடிப்பழக்கத்துக்கு ஆளாகும் விதமாக வைன் ஷாப்புக்கு போய்விட்டார். அங்கே ராதிகா சொன்னதை நினைத்து நண்பரிடம் ஃபீல் பண்ணி பேசி தண்ணீரிலேயே மறுபடியும் மிதக்கும் அளவுக்கு குடிக்க ஆரம்பித்து விட்டார். இதற்கெல்லாம் கோபி ஒரு வகையில காரணமாக இருந்தாலும் முழுக்க முழுக்க ஈஸ்வர் தான் காரணம். ஸோ யாரெல்லாம் இந்த சீரியல் பார்க்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.